இருபத்தி ஆறாம் தேதி Benjamin Netanyahu, prime minister of Israel, ஒரு ட்வீட் பண்றாரு. அந்த ட்வீட்ல வந்து ஒரு போர் விமானத்தினுடைய படத்தை போட்டுட்டு, நாங்கள் வெறும் வார்த்தைகளால் மட்டும் இல்லை, நாங்கள் செயல்களில் தான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்றாரு. இந்த சமயத்துல இஸ்ரேலினுடைய prime minister Benjamin Netanyahu United Nations General அசம்பிளின்னு சொல்லுவாங்க, ஐநாவினுடைய பொது சபை, உங்கா அப்படின்னு சொல்லுவாங்க, U N G A, United Nations General Assembly, அதில் பேச போனார். அதில் பேசி முடிச்சுட்டு இந்த தாக்குதல் நடந்த உடனே அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டார். இந்த தாக்குதலுக்கு இவர் நியூயார்க்கில் உள்ள ஒரு அலுவலகத்திலிருந்து பெர்மிஷன் கொடுக்கிறார். அதை போட்டோவாகவே போட்டிருக்கிறாங்க இந்த லெபனான் ஹெஸ்புல்லா ஹெட் குவார்டர்ஸ் தாக்குதலுக்காக. இந்த சமயத்தில் யூஎன் அசம்பிளியில் என்ன பேசினார் இந்த பெஞ்சமின் நெத்தான்யாகு? அவர் வந்து ரெண்டு மேப்பை வேற கையில் வச்சுட்டு காட்டினார். ஒன்று வந்து மேப் ஆஃப் பிளெஸிங்ஸ், இன்னொன்று வந்து மேப் ஆஃப் கர்ஸ் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்? அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஹமாஸ் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியது. அதில் வந்து ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல், ஒரு இசை விழாவில் வந்து பங்கேற்று கொண்டிருந்த அப்பாவி பொதுமக்கள் ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று குவித்தது. பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், குழந்தைகள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள், மற்றும் குடும்பத்தோடு பல்வேறு நபர்கள் எரிக்கப்பட்டார்கள், தலை சீவப்பட்டது. இப்படி கொடுமையான செயல்களை அரங்கேற்றி அந்த ஹமாஸை யாரும் கண்டிக்கவில்லை. அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி அன்று ஹெஸ்புல்லா கிட்டத்தட்ட ஆயிரம் ராக்கெட்டுகளை வீசியது. இப்படி தொடர்ந்து அவர்களும் எங்களை அழிக்க பார்க்கின்றார்கள். இது எல்லாம் ஈரானுடைய தலைமையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரான் ஏழு முனை தாக்குதலை மறைமுகமாக எங்கள் மீது ஏவி இருக்கின்றார்கள். ஒன்று வந்து ஹமாஸ், இரண்டாவது ஹெஸ்புல்லா, மூன்றாவது ஈராக்கில் உள்ள ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ், நாலு சிரியாவில் உள்ள ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ், ஐந்து ஹவுத்தீஸ், ஆறு வெஸ்ட் பேங்க், ஏழு ஈரான். ஈரானே எங்களை நேராக கிட்டத்தட்ட முந்நூறு ட்ரோன்ஸ் மற்றும் ஐநூறு ஏவுகணைகளை வீசி எங்களை தாக்கியது. இப்படி ஏழு முனை தாக்குதல்களை நாங்கள் கடந்த ஒரு வருடமாக நாங்கள் சமாளித்து வருகின்றோம். நாங்கள் அமைதியைத்தான் விரும்புகின்றோம். ஆனால் இவர்களெல்லாம் எங்களை அழிக்க பார்க்கின்றார்கள். யூதர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள். இந்த சமயத்தில் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெருசலத்தை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த மன்னன் சாலமன் அவர்கள் சொல்லியது என்னவென்றால், சூரியனுக்கு கீழே எதுவும் புதியதல்ல, nothing is new under the sun என்று சொல்லி, இந்த மேப் ஆஃப் பிளெஸிங்ஸ் வேண்டுமா, மேப் ஆஃப் கர்ஸ் வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள். இந்த மேப் ஆஃப் பிளெஸிங்ஸ் என்று சொன்னால் வாழ்த்துக்கள் அடங்கிய இந்த வரைபடம் வேண்டுமா? இந்த வரைபடத்திலே மத்திய தரைக்கடலையும் இந்திய கடலையும் இணைக்கின்ற பாலங்களை உருவாக்குவோம், எரிசக்திக்கான குழாய்களை அமைப்போம், கம்யூனிகேஷன் சாதனங்களை அமைப்போம். இதன் மூலமாக கிட்டத்தட்ட இருநூறு கோடி மக்கள், அரேபிய மக்கள், யூத மக்கள், ஆசிய மக்கள் இவர்களெல்லாம் பயன்படுவார்கள். இது வேண்டுமா அல்லது மத்திய தரைக்கடல் வழியாக வருகின்ற சரக்கு கப்பல்களை வெடிகுண்டு வைத்து தகர்க்கின்ற, வியாபாரத்தை தடுக்கின்ற, பொருளாதாரத்தை சீர்குலைக்கின்ற, அரேபிய நாடுகள் பகுதியிலே இருக்கின்ற அனைத்து நாடுகள் மத்தியிலே குழப்பத்தை உருவாக்கின்ற ஈரானுடைய சதித்திட்டம் கொண்ட இந்த மேப் ஆஃப் கர்ஸ் வேண்டுமா என்பதை உலகம் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை எப்பொழுதுமே ஆதரிக்க வேண்டும். நாங்கள் நேர்மைக்காகவும் நியாயத்திற்காகவும் போராடி கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய உயிர் பிரச்சனை. அவர்கள்தான் எங்களை வந்து தாக்கினார்கள். நாங்கள் எங்களை பாதுகாப்பதற்காக ஹெஸ்புல்லா, ஹமாஸ் இவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற சபதத்துடன் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஹமாஸ் அவர்களுக்கு கொடுத்த நிதி உதவியெல்லாம் அண்டர் கிரவுண்ட் டனல் மூலமாகவும் பங்கர்ஸ் மூலமாகவும் எங்களை அழிக்க பயன்படுத்தினார்கள். அதுபோன்றுதான் ஹெஸ்புல்லாவும். இவர்கள் இருவரையும் நாங்கள் பலவீனப்படுத்துவதே எங்களுடைய நோக்கம். காசா பகுதியிலே அமைதி வேண்டும் என்பதுதான் நாங்கள் விரும்புகின்றோம். ஆனால் இந்த சண்டைக்கு பின்பு காசா பகுதியில் ஹமாஸ் இருக்கக்கூடாது. அதுபோன்று வெஸ்ட் பேங்க் பகுதியில் உள்ள பாலஸ்தீனுடைய பிரசிடென்ட் அப்பாஸ் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், எங்களைத்தான் கண்டிக்கின்றார், அப்பாவி பொதுமக்களை கொன்ற ஹமாஸ் தீவிரவாதிகளை கண்டிக்கவே இல்லை என்று இப்படி இவர் ஒரு மிகப்பெரிய பிரசங்கத்தை அங்கே அரங்கேற்றிருக்கின்றார். ஆனால் பாலஸ்தீனிய பிரசிடென்ட் என்ன சொன்னார் என்றால், இஸ்ரேல் எங்களுடைய நாட்டை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது, இது எங்கள் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, இந்த நாட்டை விட்டு நாங்கள் வெளியேறவே மாட்டோம், நாங்கள் இறுதி வரை போராடுவோம், அப்பாவி பொதுமக்களை கொன்று கொண்டிருக்கும் ஜீனோசைடு என்று சொல்லக்கூடிய இன அழிப்பை மேற்கொண்டிருக்கும் இந்த இஸ்ரேலை உலக நாடுகள் கண்டிக்க வேண்டும், அமெரிக்கா உதவியை நிறுத்த வேண்டும், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு செய்து கொண்டிருக்கின்ற ஆயுத உதவி, நிதி உதவி இவைகளை எல்லாம் நிறுத்த வேண்டும், அப்பொழுதுதான் இஸ்ரேல் அடங்கும், எங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அதை இந்த உலக நாடுகள் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பாஸ் அவர்கள் இப்படி முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்த நாள் சவுத் லெபனான்ல தஹியே அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல தான் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் ஹெஸ்புல்லா இருக்கு. அங்கே குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அந்த சோல்ஜர்ஸ், முக்கியமான உறுப்பினர்கள்லாம் தங்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து இஸ்ரேல் போர் விமானங்கள் ஏழு மிசைல்ஸை வந்து போடுறாங்க. அந்த ஒரு மிசைல் வந்து பங்கர் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க, பங்கர் பஸ்டர். பங்கர் பஸ்டர்னா என்ன? அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ எடை இருக்கும். அது என்ன அண்டர் கிரவுண்ட் இருந்தாலும் சரி, அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போய் அழிக்கக்கூடிய சக்தி உள்ளது அந்த பங்கர் பஸ்டர். அதை உபயோகப்படுத்தியிருக்கிறதாக தெரிகிறது. இதில் ஹசன் நஸ்ரல்லா, ஹெஸ்புல்லாவினுடைய தலைவர் கொல்லப்பட்டாரா அப்படிங்கிறது இன்னும் உறுதியாக தெரியல. ஒரு சில ஊடகங்கள்ல அவர் கொல்லப்பட்டார்னு வருது. ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நான் வெரிஃபை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து இந்த வான்வழி தாக்குதல் மூலமாக ஏழு ஏவுகணைகளை இந்த ஹெஸ்புல்லாவினுடைய தலைமையிடத்தை அட்டாக் செய்த பொழுது அந்த பங்கர் பஸ்டர் அப்படியே அங்கிருந்த ஆறு ஏழு கட்டடங்களை தரைமட்டமாக்கியது. அந்த பங்கருக்கு கீழே இன்னொரு பங்கர் இருப்பதாகவும், ரகசிய பங்கர், அதுல வந்து ஹசன் நஸ்ருல்லா தப்பித்து வேறு இடத்திற்கு சென்று விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொன்னு வந்து ஜைனப் நஸ்ருல்லா, இவருடைய மகள், அவர் இந்த தாக்குதலில் இறந்து விட்டதாகவும் தெரிய வருகின்றது. ஏன்னா அவங்க வந்து முன்னாள் முதல் தளத்தில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவங்க இந்த ஹஸ்புல்லா இயக்கத்துல வந்து மிகவும் ஆர்வத்துடன் பங்கேற்ற ஒரு பெண்மணி. ஏற்கனவே இவருடைய சகோதரர் கொல்லப்பட்டு விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பங்கர் பஸ்டர் அடிச்சது அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிற எல்லா பங்கர்ஸும் காலி ஆயிரும். அந்த பங்கர் பஸ்டருக்கே ஒரு தண்ணி காட்டுற மாதிரி இன்னொரு பங்கர் இருந்ததாக சொல்றாங்க. இப்ப ஹசன் நஸ்ருல்லா இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதும், யஹியா சின்வார் ஹமாஸ்னுடைய தலைவரும் இவரும் சந்தித்தார்களா என்ற யூகங்களுக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் விடை தெரியும். முதல் தகவல் படி அறுபத்தி ஒரு நபர்களுக்கு காயமும் ஆறு நபர்கள் இறந்ததாகவும் தெரிகிறது. அது அப்படியே எல்லாமே இந்த வெடிகுண்டின் மூலமாக அந்த ரபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே அந்த கட்டடமே சின்ன பின்னமாக சிதறி கிடக்கின்றது. அதை அதில் தோண்டி அதில் யார் இறந்தார்கள் என்பதை பற்றி இப்பொழுது லெபனான் அரசாங்கம் செயலில் இறங்கியுள்ளது. இந்த நிலையில் ஈரான் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ஆதரவினால் அவர்கள் கொடுத்த இந்த பங்கர் பஸ்டர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து எந்த விதமான அறிக்கையும் வரல. அவர் ஹசன் நஸ்ருல்லா உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத பற்றி அவர்கள் இதுவரை எதுவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அட்டாக்குக்கு பின்னால் அறுபத்தி ஐந்து ராக்கெட்ஸை வந்து நார்த்தன் இஸ்ரேல் பக்கம் வீசியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் அடித்தாலும், பங்கர் பஸ்டர் பாம்பை வச்சு அடித்தாலும் ஹஸ்புல்லாவை அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. இந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் தாக்குதல், ஹெஸ்புல்லாவினுடைய தலைமையிடத்தினுடைய தாக்குதல் தான் இதுவரையிலும் லெபனானில் போட்ட மிகப்பெரிய ஒரு மிசைல் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நாற்பது வருஷமாக நடந்துட்டு இருக்கிற சண்டையில் ஃபர்ஸ்ட் டைம் முதல் முதலாக இதுதான் ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அருகில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையுமே இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க லெபனானில். இந்த ஹெஸ்புல்லாவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், முக்கியமான அலுவலகங்கள் எல்லாமே பார்த்தா மசூதி, மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் இதற்கு அருகில் இருப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. அப்பாஸ் அவர்கள் ஒரு பக்கமும் பெஞ்சமின் நேத்தானி ஒரு பக்கமும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அந்த ஐநா பொது சபையிலே பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், மிலிட்டன்ஸ் அவர்கள் மட்டும் கொல்லப்படுவதில்லை, வீரர்கள் கொல்லப்படுவதில்லை, பொதுமக்கள் தான் அதிக அளவிலே உயிர் இழக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே ஈரான் ஒரு அமைதியை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பழிக்கு பழி, ரத்தத்திற்கு ரத்தம் என்று சொன்னால் அதற்கு முடிவே கிடையாது. நீ பெரியவனா நான் பெரியவனா என்று ஒவ்வொருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அங்கு அமைதி இருக்காது.
சமீபத்திய தகவலின்படி Hassan Nasrallah, chief of Hezbollah, Israel ஏவுகணை தாக்குதலில் இறந்துவிட்டதாக தெரிகின்றது. அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.